கொண்டாட்டம் குறித்து, அதாவது புது வருட கொண்டாட்டம் குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் மாற்று மத அன்பர்கள் இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுவார்கள் என்று சொன்னால் அது ஒரு கணக்காக இருக்கும். ஆனால் நம்முடைய முஸ்லிம் சகோதரர்களே இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்கு, புது வருடத்தை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருப்பதுதான் மிகவும் வேதனைக்குரிய ஒரு செயலாக இருக்கிறது. எனவே இந்த புது வருட கொண்டாட்டம் குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிர்பந்த நிலையில் நாம் இருக்கிறோம். முதலாவதாக இந்த புத்தாண்டை பொறுத்த மாத்திரத்தில் இதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புது வருட கொண்டாட்டத்தை பொறுத்த மாத்திரத்தில் இது யூத கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கலாச்சாரமே தவிர இஸ்லாத்துக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருவர் ஒரு சமூகத்துக்கு, ஒரு கூட்டத்துக்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு மாற்று மத கலாச்சாரத்தை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் எந்த மத கலாச்சாரத்தை நாம் பின்பற்றுகிறோமோ அந்த மதத்தை சார்ந்தவர்கள் தான் நாங்கன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அப்ப இந்த புது வருட நியூ இயர் கொண்டாட்டத்தை பொறுத்த மாத்திரத்தில் இது யார் முஸ்லிம்களுக்குரிய ஒரு கலாச்சாரமா? முஸ்லிம்கள் செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த ஒரு வழிமுறையா? கிடையாது. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்கள் உருவாக்கி கொண்ட ஒரு கலாச்சாரம். அதை இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம்கள் கூட கொண்டாடக்கூடிய ஒரு நிலைமை நம்ம காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், உங்களுடைய முன்னோர்களை முலத்துக்கு மூலம் ஜானுக்கு ஜான் நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சொல்லும் போது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க யூத கிறிஸ்தவர்களை தான் சொல்றீங்களா? அந்த சஹாபாக்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆமா, வேற யார சொல்றது, யூத கிறிஸ்தவர்களை தான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, ஜானுக்கு ஜான் முலத்துக்கு முலம் அவர்கள் ஒரு உடும்பு பந்துக்குள்ள நுழைஞ்சா கூட நீங்கள் அந்த மாதிரி நுழைவீங்க. அப்ப எந்த அளவுக்கு யூத கிறிஸ்தவர்களை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறார்கள். இன்றைக்கு அதே நிலைமையை பார்க்கிறோமா இல்லையா? யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அதையே பெருமையாக நம்முடைய மக்களும் முஸ்லிம்களும் கொண்டாடக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. அப்ப முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த நியூ இயர் கலாச்சாரத்துக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த கலண்டர் மெத்தட் இருக்குதே, இது கூட கிறிஸ்தவ கலண்டர் முறை தான். இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு சொல்லி போறோமா இல்லையா, இது கூட ஆங்கில கலண்டர் மெத்தட் தான். முஸ்லிம்களுக்குரிய வருட முறை என்ன? முஹர்ரம் மாதம் சொல்லுவோமா இல்லையா? முஸ்லிம்களுடைய வருட ஆரம்பம் வந்து முஹர்ரம் தான். ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட வருடம். ஹிஜ்ரி இத்தனையாம் ஆண்டு, ஹிஜ்ரி 1500 ஆண்டுகளுக்கு பின் அல்லது ஹிஜ்ரி 1400 என்று சொல்லுவோமா இல்லையா? இது வந்து ஹிஜ்ரி அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதான் முஸ்லிம்களுடைய கலண்டர் மெத்தட். அப்ப இதுல கூட இந்த முஸ்லீம்களுடைய இந்த கலண்டர் முறையில கூட முதலாவது மாதம் எது? முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டாட சொன்னார்களா? நம்மில் முஸ்லிம்களில் சிலர் கூட என்ன செய்வாங்க, நாங்க நியூ இயர் கொண்டாட மாட்டோம், இந்த டிசம்பர் 31ல, அதாவது ஜனவரி மாசத்துக்கு உரிய அந்த நியூ இயரை நாங்க கொண்டாட மாட்டோம், நாங்க முஹர்ரம் ஃபர்ஸ்ட கொண்டாடுவோம் என்று சொல்லி முஹர்ரம் மாதம் அன்று முஸ்லிம்கள் நியூ இயர் கொண்டாடக்கூடிய ஒரு நிலைமையை கூட பார்க்க முடிகிறது. முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும், அதாவது முஸ்லீம்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த இஸ்லாமிய கலண்டர் மெத்தட் இருக்குது, இதுல கூட முஹர்ரம் மாசத்துல கூட நியூ இயர் கொண்டாட சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் எங்கேயுமே வழிகாட்டல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயுமே சொல்லல, நீங்க முஹர்ரம் மாதத்தை கொண்டாடுங்க, அத வருட முதல் மாதம் என்ற காரணத்தினால அதை நீங்க கொண்டாடுங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் எங்கேயும் சொன்னது கிடையாது. இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லிம்களுக்கு இரண்டு பெருநாட்கள் தான் உள்ளது, நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள். இந்த இரண்டு தினங்களை தான் முஸ்லிம்கள் கொண்டாட வேண்டுமே தவிர என்ன செய்யக்கூடாது, முஹர்ரம் மாதமாக இருந்தால் கூட முஸ்லிம்கள் கொண்டாடக்கூடாது. அதுல எந்த சிறப்பும் கிடையாது. முஹர்ரம் மாதம் என்று சொன்னால் அதை நியூ இயர் என்று சொல்லி கொண்டாடப்படுவதற்கு எந்த சிறப்பும் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மாதிரி நமக்கு சொல்லித் தரவில்லை. அப்ப முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய இந்த ஹிஜ்ரி கலண்டர் முறையிலேயே இந்த முஹர்ரம் மாதத்திலேயே அதை கொண்டாடுறதுக்கு எந்த சிறப்பும் இல்லாமல் இருக்கும்போது, கிறிஸ்தவத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய இந்த நியூ இயர்ல ஜனவரி 1 கொண்டாடுறதுக்கு என்ன சிறப்பு இருக்க போகுதா? கண்டிப்பா இது மாற்று மத கலாச்சாரம், அதை எந்த விதத்திலேயுமே நாம் பின்பற்றக்கூடாது. அதுக்கு மாற்றமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த கலாச்சாரத்தை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் நாமும் அவர்களை போன்றவர்களாக மாறிவிடுவோம், அந்த கிறிஸ்தவ மக்களை போன்று நாமும் மாறிவிடுவோம். அப்ப இதை முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த நியூ இயரை அடிப்படையாக வைத்து முழுக்க முழுக்க அனாச்சாரமான காரியங்களும் மார்க்கத்துக்கு மாற்றமான இஸ்லாத்துக்கு விரோதமான வீண் விரயமான காரியங்களில் தான் முழுக்க முழுக்க மக்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னா, நீங்க இந்த காலகட்டங்களை பாத்தீங்க என்ன செய்வாங்க, இந்த நியூ இயரை கொண்டாடுறோம்ன்ற பேர்ல டிசம்பர் 31ஆம் தேதி இரவு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த 12 மணி வரும் வரைக்கும் எல்லாம் எதிர்பார்த்திருப்பாங்க. 12 மணி வந்துருச்சுன்னு சொன்னா என்ன, பட்டாசுகளை கொளுத்தி பிரம்மாண்டமாக என்ன செய்வாங்க, அந்த தினத்தை அந்த நிமிடத்திலிருந்து கொண்டாட்டத்தை ஆரம்பிப்பார்கள். இதற்காக வேண்டி எத்தனை கோடிகளை செலவு செய்கிறார்கள், பட்டாசுகளை கொளுத்துறதுக்காக வேண்டி எத்தனை கோடிகளை செலவு செய்யறாங்க. இன்னும் சொல்ல போனா, இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அரபு நாடுகள் தான் இதில் இன்றைக்கு முன்முறமாக இருக்கிறாங்க. அரபு நாடுகள் என்று சொல்லக்கூடியவர்கள் துபாய் போன்ற நாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா உலகத்திலேயே அவங்க தான் மிக பிரம்மாண்டமாக நியூ இயர் புத்தாண்டை கொண்டாடினார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களும் இது போன்ற களியாட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். துபாய் போன்ற நாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா நியூ இயர் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும். எந்த அளவுக்கு அரபு நாடுகள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், ஆனால் இஸ்லாத்துக்கும் அவர்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாத ஒரு நிலையாக இருக்கிறது. அதே போல நம்முடைய பகுதிகளை பார்த்தால் கூட என்ன செய்வாங்க, இந்த பட்டாசுகளை கொளுத்துவார்கள். முழுக்க முழுக்க வீண் விரயம், பல லட்சங்களுக்கு என்ன செய்வாங்க, பட்டாசுகளை கொளுத்துவார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்யக்கூடியவனை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சாப்பிடலாம், குடிக்கலாம், என்ன செய்யக்கூடாது, வீண் விரயம் பண்ணக்கூடாது. இந்த பட்டாசுகளை கொளுத்துவது வீண் விரயமா இல்லையா? எவ்வளவு காசுகளை கரையாக்குறார்கள். நம்முடைய சமுதாயத்தினர் கூட, முஸ்லிம்கள் கூட இது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லாம இந்த நியூ இயர்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த விபச்சாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய விதத்துல தான் இந்த கொண்டாட்டங்கள் அமைந்திருக்கும். பாட்டு கச்சேரிகள் அந்த தினத்துல நடத்துவார்கள். ஹோட்டல்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க விபச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். இதை ஒரு கலாச்சாரம் என்று சொல்லி அதை முஸ்லிம்களும் இதை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலைதான் மிகவும் வேதனைக்குரிய ஒரு நிலையாக இருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா புத்தாடைகள் என்ன செய்வாங்க, அந்த தினத்துல நியூ இயரை கொண்டாடுறதுக்காக வேண்டி புத்தாடைகள் அணிவார்கள். நம்முடைய சமுதாயத்தினர்கள் கூட இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆபீஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா அதுகளுக்கு புத்தாண்டுகளுக்கு என்று சொல்லி நிகழ்ச்சிகள் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அந்த தினத்துல என்ன செய்வாங்கன்னா அதுக்கு நிகழ்ச்சிகள் ஆர்கனைஸ் பண்ணி அதுல கேக் வெட்டி இது போன்ற காரியங்கள் ஈடுபடுவார்கள். முஸ்லிம்களுக்கு எந்த விதத்திலுமே ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது, எந்த விதத்திலுமே இதை ஆதரிக்க கூடாது. அல்லாஹ்வுடைய வசனங்கள் புறக்கணிக்கக்கூடிய சபையில நாம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஒரு பாவத்தை கண்டால் நாம் கையால் தடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா வாயால தடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும், அப்படியும் இல்லைன்னா குறைந்தபட்சம் மனசால வெறுத்து ஒதுங்கக்கூடியவர்களாக இருக்கணும். இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஸாலிக அல்அஃபுல் ஈமான், அதுதான் ஈமான்லயே ரொம்ப குறைந்த படித்தரம்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எது? தீமையை கண்டா வெறுத்து ஒதுங்கிறது ஈமான்ல குறைந்த படித்தரம் அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகிறார்கள் என்று சொன்னால், அப்ப அந்த சபையில நாம் இருந்தால் நமக்கு ஈமான் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தமா? அந்த சபையில அது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் கலந்து கொண்டோம் என்று சொன்னால், இஸ்லாத்துக்கு மாற்றமான நிகழ்ச்சியில கலந்து கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு ஈமானே இல்லைன்னு சொல்லி அர்த்தம். அப்ப இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய சமுதாயத்தினர், குறிப்பாக முஸ்லிம்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தினத்தில் என்ன செய்வாங்க, ஜனவரி அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி முடிஞ்சு இரவு நைட்டு 12 மணி ஆச்சுன்னு வைங்களே, தாறுமாறா SMS எல்லாம் போகும். என்ன ஹாப்பி நியூ இயர், இந்த புது வருட வாழ்த்துக்கள் என்று சொல்லி என்ன செய்வாங்க, எல்லாருக்கும் SMS அனுப்புவாங்க. அதே போல Facebookல ஸ்டேட்டஸ் போடுவாங்க, இந்த புது வருடத்தை வாழ்த்தி ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி, அல்லது வேற வேற வாசகங்கள்ல அல்லது சிங்களத்துல தமிழ்ல என்ன செய்வாங்க, இதை வாழ்த்தி என்ன செய்வாங்கன்னா Facebookல ஸ்டேட்டஸ் போடுவாங்க, SMS எல்லாம் அனுப்புவார்கள். இது போன்ற காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். இது மார்க்கத்துல கண்டிப்பா இது மார்க்கத்துக்கு முரணான காரியம். எந்த விதத்திலுமே நாம் என்ன செய்யக்கூடாது என்று சொன்னால் இது போன்ற காரியங்கள்ல ஈடுபடக்கூடாது. குறிப்பு இன்னும் சொல்ல போனா அந்த தினத்துல மட்டும் என்ன செய்வாங்க, இந்த இந்த தொலைபேசி நிறுவனங்கள் இருக்குதே, இந்த டயலாக் போன்ற நிறுவனங்கள் இருக்குதே, இவங்க கூட என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த தினத்துல மட்டும் எஸ்எம்எஸ்க்கு சார்ஜ் அதிகமா இருக்கும். அந்த சாதாரணமா ஒரு எஸ்எம்எஸ்க்கு 50 பைசான்னு சொன்னா உதாரணத்துக்கு அந்த நியூ இயருக்கு மட்டும் அமௌண்ட் என்ன, எந்த ஆஃபரும் போட மாட்டாங்க, ஆஃபர் எதுவுமே இருக்காது. அந்த தினத்துல மட்டும் அமௌண்ட்டும் அதிகமா போகும். ஏன் எல்லாரும் எஸ்எம்எஸ் அனுப்புறாங்கன்னு நல்லா புரிந்து வைத்துக் கொண்டு அந்த தினத்துல மட்டும் ரேட்டும் அதிகமா வச்சிருப்பாங்க. அப்ப என்ன செய்யறது, நம்மாக்கள் பூரா நைட்டு பூரா முழிச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு சொன்னா எஸ்எம்எஸ் அனுப்புறது, அல்லது அடுத்த நாள் ஜனவரி காலையில என்ன செய்யறது, எஸ்எம்எஸ் அனுப்புறது. எந்த விதத்திலுமே முஸ்லீம்கள் இது போன்ற காரியங்கள் ஈடுபடவே கூடாது. மார்க்கத்துக்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு காரியத்துல முஸ்லீம்கள் ஒருபோதும் ஒத்து போக கூடாது. பலர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா இது மத நல்லிணக்கமாக நினைக்கிறார்கள். இதற்கும் மத நல்லிணக்கத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஒவ்வொரு மத கலாச்சாரத்தை ஒவ்வொருத்தர் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கலாச்சாரத்தை நாம் பின்பற்றினால்தான் மத நல்லிணக்கமா? அது மத நல்லிணக்கம் கிடையாது. அவர்களுடைய கலாச்சாரத்தை அவங்க பின்பற்றாங்க. நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு பெருநாள் தினங்களை நாம் கொண்டாட வேண்டும். அவர்களுடைய கொண்டாட்டத்துல போய் நாங்க ஈடுபட்டு கொண்டு இதை மத நல்லிணக்கம்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளலாமா? இஸ்லாம் மத நல்லிணக்கத்துக்கு ஏராளமான வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறது. நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில வாழ்ந்து காட்டி இப்படித்தான் மத நல்லிணக்கமாக இருக்க வேண்டும் என்றும் வழிகாட்டிருக்கிறார்கள். மனிதாபிமானமான பணிகளை நம்ம செய்யலாம், அடுத்த மக்களுக்கு அந்த உதவிகளை செய்யலாம், அது மத நல்லிணக்கம். ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய ரத்தத்தை கொடுத்து அவர்களை உயிரை காப்பாற்றலாம், இது மத நல்லிணக்கம். திருமறை குர்ஆனை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க. மாற்று மத அன்பர்களுக்கு திருமறை குர்ஆனை படிக்க சொல்லுங்க, இஸ்லாத்தை பத்தி புரிந்து கொள்வார்கள். இது மத நல்லிணக்கம். அவர்களுடைய கலாச்சாரத்தை இஸ்லாத்துக்கு மாற்றமான இந்த அனாச்சாரங்களை பின்பற்றுவதை மத நல்லிணக்கமா? அப்ப நம்முடைய மக்கள் கூட புரிந்து கொள்ளாமல் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இது போன்ற காரியங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல வாழ்த்து சொல்றது, இஸ்லாம் அழகிய வார்த்தை நமக்கு சொல்லி தந்திருக்குது. வாழ்த்து சொல்வதாக இருந்தால் அழகிய முகமன், இஸ்லாம் என்ன, இஸ்லாம் கூறக்கூடிய முகமன் என்ன, அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொல்லுங்க. இப்படி முழுமையாக சொன்னா 30 நன்மை கிடைக்கும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. அழகிய வாழ்த்து முறையாகவும் இது இருக்கிறது. அப்ப முஸ்லீம்கள் இதை சொல்றதை விட்டுட்டு சந்திக்கும் போது, ஆட்களை சந்திக்கும் போது என்ன பண்றது, ஹாப்பி நியூ இயர் சொல்றது. அப்ப இது இஸ்லாத்துக்கு மாற்றமான காரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்றதை புரிந்து கொள்ளணும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காலகட்டங்கள்ல பிசினஸ் பண்ணும்போது நம்முடைய வியாபாரிகள் கூட, முஸ்லீம் வியாபாரிகள் கூட என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா, கடைகள்ல போர்டு போட்டு வச்சிருப்பாங்க, ஹாப்பி நியூ இயர், அல்லது என்ன சரி எழுத்தோட விட்டுருப்பாங்க, லைட்ல வந்து எழுத்தோட விட்டுருப்பாங்க, அல்லது போர்டு போட்டு தொங்க போட்டு வச்சிருப்பாங்க. யாத கடையை ஸ்பெஷலா டெக்கரேட் பண்ணி என்ன செய்யறது, அந்த கஸ்டமர்களை கவர வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ஹாப்பி நியூ இயர் அடிப்படையாக வைத்து, இந்த நியூ இயர் அடிப்படையாக வைத்து ஹாப்பி நியூ இயர் போர்டு போடுறது, வாசகங்களை போடுறது, இது போன்ற காரியங்களை நம்முடைய சகோதரர்கள் கூட கடைகள்ல செஞ்சு வச்சிருப்பாங்க. ஏன் இது போன்ற காரியங்களை செய்யணும்? தாராளமாக வியாபாரம் பண்றதுக்கு மார்க்கம் அனுமதித்திருக்குது. மாற்று மத அன்பர்களுக்கு கூட வியாபாரம் பண்ணலாம். வியாபாரம் பண்ணும் போது அவர்களுடைய கலாச்சாரத்துக்கு நாமும் மாறித்தான் வியாபாரம் பண்ணணுமா? அவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றித்தான் நம்ம வருமானம் திரட்டணுமா? ஹலாலான முறையில வருமானத்தை திரட்டுறதுக்கு இஸ்லாம் ஒரு வழியை காட்டி தந்திருக்கும் போது ஏன் தேவையில்லாம ஹராத்தை நம்ம கலந்து கொள்ளணும்? ஹராமான முறையில ஏன் பொருளாதாரத்தை திரட்டணும்? அந்த போர்டை போட்டாலும் போடாவிட்டாலும் அல்லாஹ் தரக்கூடிய அந்த ரிஸ்கே அல்லாஹ் தரத்தான் போகிறான். அதுல எந்த மாற்றமும் வராது. அப்ப நம்முடைய நம்பிக்கை அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஹாப்பி பர்த்டே, இந்த ஹாப்பி நியூ இயர்ன்ற அந்த வாசகத்தை போட்டால் தான் நமக்கு வியாபாரம் நடக்கும் என்று நம்ம நினைச்சு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை மறந்து நாம் இந்த மாதிரி காரியங்கள் ஈடுபடுகிறோம். அந்த போர்டை போடாட்டியும் அல்லாஹ் அந்த ரிஸ்க் நமக்கு கிடைக்கத்தான் போகிறது. அல்லாஹ் நாடி இருக்கக்கூடிய அந்த வியாபாரம் நமக்கு நடக்கத்தான் போகிறது. எனவே இது போன்ற காரியங்களில் நம்முடைய சகோதரர்கள் ஈடுபடுகிறார்கள், அதை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். எந்த விதத்திலும் இது போன்ற இந்த நியூ இயர் கொண்டாடக்கூடிய இந்த வளமைக்கு கண்டிப்பாக நம்ம ஒத்து போக கூடாது. அதுக்கு மாற்றமாகத்தான் இருக்குது. முழுக்க முழுக்க மாற்று மத யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை எந்த விதத்திலுமே நம்ம அங்கீகரிக்க கூடாது. முஸ்லிம்களுடைய முஹர்ரம் மாத நம்ம பலர் என்ன செய்யறாங்க, இதை சொல்லும் போது நாங்க அதை கொண்டாடுவோம், முஹர்ரத்தை கொண்டாடுவோம்னு சொல்லி அதுக்கு மெசேஜ் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டுமே இஸ்லாத்துல இல்லாத நடைமுறை. முஸ்லிம்களுக்குள்ள கொண்டாட்டம் என்று சொன்னால் இரண்டே இரண்டு கொண்டாட்டம். என்ன? நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள். இந்த இரண்டையும் தவிர வேற எந்த வித கொண்டாட்டமும் இஸ்லாத்துல கிடையாது. எந்த பெருநாட்களும் இஸ்லாத்துல கிடையாது. அப்ப முஹர்ரம் மாதத்தை கொண்டாடுவதோ அல்லது ஜனவரி 1 கொண்டாடுவதோ மார்க்கத்துக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க மாற்று மத கலாச்சாரம். இந்த நியூ இயர் அப்படியே அடிப்படையாக வைத்து தான் முஹர்ரத்துல கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டும் ஒண்ணுதான், மார்க்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அப்ப இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது போன்ற அனாச்சாரமான காரியங்களில் ஈடுபடாமல், இது போன்ற நியூ இயர் கொண்டாட்டத்துக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாம நம்மால் முடிந்தளவு அது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் புறக்கணிக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நம்ம ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என்ற தகவலை கூறி உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி.